போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். 18/10/2025 அன்றைய நாள் குருவினுடைய அதிசார பெயர்ச்சி, இதனுடைய பலனை கன்னிராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பா பார்ப்போமே. சரி, மிதுனத்திலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியை கடகத்துக்கு வரார். கடகத்துல குரு பகவான் உச்ச பலமாகிறார் இல்லையா? முழு சுப கிரகம் அப்படின்னு சொல்றோம். தனக்காரகன், புத்திரக்காரகன் இப்படி எல்லாம் சொல்றோம் குரு பகவான. எல்லா சுப காரியங்களுக்கும் குருவினுடைய அனுகூலம் எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். சரி, கன்னிராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கு அதையும் கொஞ்சம் சிறு குறிப்புகளா தெரிஞ்சுக்கலாமே. 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு குரு பகவான் வரார். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாள், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏற்படுது. எல்லா வகையிலும் லாபங்கள் உருவாகக்கூடிய அற்புதமான சூழ்நிலை, உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி, புதிய அணிகலன்கள் வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, காதுக்கு அணிகலன் வாங்குறது, கைக்கு அணிகலன் வாங்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலையெல்லாம் அமையுது. சகோதர வழியிலே அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு. ரொம்ப நாளா எங்க சகோதரர்கள்ட்ட இணக்கம் இல்லை நினைத்தவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். உங்க சகோதர சகோதரியோட இணக்கமா போய்க்கலாம். திருமணத்திற்குண்டான அனுகூலங்கள் ஏற்படுது. ரொம்ப நாள் நண்பர்கள் நாங்க பிரிஞ்சிருந்தோம் அப்படின்னா கூட இந்த காலகட்டங்களில் நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, மனைவியின் மூலமாக ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுறது. ரொம்ப நாளா பிரிஞ்சிருக்கோம், கணவன் மனைவி கருத்து வேறுபாட்டில் இருக்கிறாங்கன்னா கூட இந்த குருவினுடைய அதிசாரம் கணவன் மனைவியை சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணத்திற்கு பிறகு புத்திர பாக்கியம் உடனடியே ஏற்படுதுங்க. கன்னிராசி நண்பர்களுக்கு அது ரொம்ப விசேஷம். கன்னிராசி நண்பர்களுக்கு ரொம்ப விசேஷம். ரொம்ப நாளா குழந்தை இல்லை, மருத்துவம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், எங்களுக்கு பலன் இல்லாம இருக்கு அப்படின்னு நினைப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் புத்திரபாக்கியம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ரொம்ப விசேஷம் தானே. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்துல அனுகூலமான செய்திகள் உண்டு. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடியான சூழ்நிலை, குழப்பமான மனோநிலை, தொழிலில் முடக்கமான சூழ்நிலையெல்லாம் மாறி ஒரு அற்புதமான லாபத்திற்குண்டான சூழ்நிலையெல்லாம் உருவாகுது. அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். மாதுர் வழியிலே ஆதாயம், அதே போல புதிய வாகனங்கள் வாங்குறது, இடம் சார்ந்த விஷயத்துல யோகங்கள் அனுபவிக்கிறது, அற்புதமான விஷயங்கள் நிகழக்கூடிய குருவினுடைய அதிசாரம் கன்னிராசி நண்பர்களுக்கு ரொம்ப அற்புதமான சூழ்நிலை. இன்னும் பலன்கள் மேல நல்லது நடக்கணும் இல்லையா? எல்லோருக்கும் நன்மையான பயன்கள் கூடி வரணும். அப்ப நம்ம என்ன செய்யறோம்? இறைவனுடைய அனுகிரகத்துக்காக தினமும் ஒரு 10 நிமிடம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள்